துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு கந்த சஷ்டி விரதம் 4ஆம் நாள், கடன் பிரச்சனை தீர்க்கும் கந்தன் வழிபாடு. கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு கூடுதல் சக்தி தேவைப்படக்கூடிய நாளும் இந்த 4ஆம் நாள்தான். மனதில் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மனது உற்சாகமாக இருந்தால் உடலில் சோர்வு வராது. அதனால் சந்தோஷமாக முருகப்பெருமானை நினைத்து அவருக்குரிய பாடல்களை பாடி பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். பல காலமாக கடன் அடையாமல் உள்ளது, கடன் பெருகி கொண்டே போகிறது, கடனால் பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றோம் என்பவர்கள் இந்த நாளில் ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவளிப்பது கடன் தொல்லையை குறைக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் பசு மாட்டிற்கு உணவளித்தால் கடன் அடையும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். கந்த சஷ்டி விரதம் 4ஆம் நாள். கந்த சஷ்டியின் 4ஆம் நாள் விரதத்தை மைய நாள் என்றே சொல்ல வேண்டும். கந்த சஷ்டி விரதம் 7 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதம் என்பதனால் இதனை மைய நாள் என்கிறோம். அதிலும் கந்த சஷ்டி சமயத்தில் வெள்ளிக்கிழமையில் வரும் நாள் மிக விசேஷமானது. பொதுவாக வெள்ளிக்கிழமை அம்பிகை வழிபாட்டிற்குரிய நாளாக நாம் சொல்கின்றோம். கந்த சஷ்டியின் 5ஆம் நாளில் அம்பிகையிடம் முருகப்பெருமான் வேல் வாங்கும் வைபவம் அனைத்து முருகன் கோவில்களிலும் விமர்சையாக நடக்கும். வேல் வாங்குதல் நிகழ்வு முக்கியத்துவம் பெறும் ஸ்தலம் என்றால் அது சிக்கல் சிங்காரவேலன் கோவிலில்தான். சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்காக சக்தி வேலை வாங்கியதும் கோபத்தில் முருகனுக்கு வியர்த்து கொட்டும் அதிசயம் இப்போதும் நடப்பது ஆச்சரியமான ஒன்று. அம்பிகையிடம் வெற்றி வேலை முருகன் வாங்குவதற்கு முந்தைய நாளான இன்று அம்பிகையிடம் உன் பிரியமான பிள்ளை எப்படி அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தாரோ அதை போல் என் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்களை அழித்து வளமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை எனக்கு தந்தருள முருகனிடம் நீ சொல் தாயே என மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதன் பிறகு சஷ்டியில் வரும் வெள்ளிக்கிழமை கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு கூடுதல் சக்தி தேவைப்படக்கூடிய நாளும் இந்த 4ஆம் நாள்தான். மனதில் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மனது உற்சாகமாக இருந்தால் உடலில் சோர்வு வராது. அதனால் சந்தோஷமாக முருகப்பெருமானை நினைத்து அவருக்குரிய பாடல்களை பாடி பிரார்த்தனையில் ஈடுபட வேண்டும். வழிபடும் முறை: வழக்கம் போல் இன்றும் கலசத்திற்கு புதிய பூ போட்டு காலையிலும் மாலையிலும் மந்திர ஜபம் செய்ய வேண்டும். புதிதாக சட்கோண கோலம் அமைக்க வேண்டும். அன்றைய தினம் சட்கோணத்தின் மீது 4 நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். அன்று முருகனுக்குரிய நைவேத்தியங்களாக புதினா சாதம், கொத்தமல்லி சாதம், தேங்காய் சாதம் இவற்றில் ஏதாவது ஒன்றை வைத்து வழிபடலாம்.
என்ன நைவேத்தியம் செய்யணும்? நைவேத்தியம் சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து அதில் புதினா, கொத்தமல்லி ஏதாவது ஒன்றை எண்ணெயில் வதக்கி அதோடு கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், உப்பு, புளி சேர்த்து வதக்க அதை அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு மீண்டும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை வதக்கிவிட்டு வடித்து வைத்துள்ள சாதத்தில் சேர்த்து கிளறலாம். விரத காலத்தில் இதெல்லாம் செய்ய வேண்டுமா என பலரும் யோசிக்கலாம். எல்லாம் செய்ய வேண்டும், விரதமும் இருக்க வேண்டும். அதுதான் விரதத்தின் கட்டுப்பாடு. எதுவுமே இல்லை எனும்போது விரதம் மேற்கொள்வதை விட இப்படி சமையல் உள்ளிட்ட அனைத்தையும் செய்து கொண்டே விரதம் இருப்பது தான் உயர்வானது. அப்போது தான் நம்முடைய மனம் நமக்கு எந்த அளவிற்கு கட்டுப்பட்டு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். செய்ய வேண்டிய தானம் என்ன? அன்று ஏதாவது 4 ஜீவராசிகளை தேர்வு செய்து அவற்றிற்கு உணவளிக்க வேண்டும். பசு, நாய், பூனை, புறா, காகம், எறும்பு, ஆடு, கோழி, எறும்பு என இவற்றில் ஏதாவது 4 தேர்வு செய்து உணவு வழங்கலாம். 4 கிடைக்கவில்லை, ஒன்று மட்டும்தான் உள்ளது என்றால் அதற்கு உணவளித்தாலே போதுமானது. கடன் தீர்க்கும் கந்தன் வழிபாடு. 4ஆம் நாள் வழிபாட்டின் பலன்கள். பல காலமாக கடன் அடையாமல் உள்ளது, கடன் பெருகிக் கொண்டே போகிறது, கடனால் பல கஷ்டங்களை அனுபவிக்கின்றோம் என்பவர்கள் இந்த நாளில் ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவளிப்பது கடன் தொல்லையை குறைக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையில் பசு மாட்டிற்கு உணவளித்தால் கடன் அடையும். ஜீவராசிகளுக்கும் தரும் உணவிற்கும் கடனுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. நாம் செய்ய முடியாவிட்டாலும் நமக்காக யார் செய்தாலும் அது பலனை கொடுக்கும். தானம் பொருள் கொடுக்க வேண்டிய பொருள். அன்றைய தினம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய மற்றொரு விஷயம் என்னவென்றால், விபூதி அல்லது நெய்யை யாருக்காவது ஒரு மனிதருக்கு தானமாக கொடுக்க வேண்டும். தானங்களிலேயே மிக உயர்ந்த தானங்களில் ஒன்று விபூதி. தைத்து அதில் விபூதி நிரப்பி பாத யாத்திரை செல்பவர்களுக்கு, சிவனடியார்களுக்கு தானமாக கொடுப்பார்கள். கடன் தீர வழிபாடு. விபூதியை மனிதர்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இல்லாதவர்கள் அருகில் உள்ள கோவில்களுக்கு விபூதி வாங்கி தரலாம். ஏழ்மை நிலையில் இருப்பவர்களுக்கு எவ்வளவு அளவில் முடியுமோ அந்த அளவிற்கு நெய் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இப்படி செய்வதால் கடன் சுமை நிச்சயம் குறையும். விரைவில் அடைய அன்று வெள்ளிக்கிழமை என்பதால் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு பால் அபிஷேகம் செய்ய பால் வாங்கி தரலாம். நீண்ட கால கடனில் தவிப்பவர்கள் இந்த தானங்களில் எது முடியுமோ அதை செய்து முருகனை வழிபட்டால் அடுத்த ஆண்டு சஷ்டிக்குள்ளாக நிச்சயம் கடன் சுமை குறைந்து மகிழ்ச்சியாக வாழ்க்கையை முருகன் அமைத்து கொடுப்பார் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.